ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா சிம்பிள் இன்ட்ரெஸ்ட். இந்த டாபிக் மாதிரி ஒரு ஈஸியான டாபிக் எதுவுமே கிடையாது. அட் அ சேம் டைம் இதே இந்த கொஸ்டின் இருக்கக்கூடிய இல்லாத ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்ங்கிறது எதுவுமே இல்லை. ஸ்டேட் எடுத்துக்கிட்டோம்னா TNPSC group 4, group 2, group 2 ஏலேருந்து TNUSRB நடத்தக்கூடிய எஸ்ஐபிசி எக்ஸாம்ஸ்லேருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் நடத்தக்கூடிய எஸ்எஸ்சி, பேங்கிங் அப்படின்னு எல்லா விதமான காம்படிட்டிவ் எக்ஸாம்லையும் தவறாமல் இடம்பெறக்கூடிய ஒரு டாபிக் தான் இந்த சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் அப்படின்ற ஒரு டாபிக். இந்த டாப்பிக்கை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த டாப்பிக்கை பேசிக்காக எடுத்தோம்னா ஒரே ஒரு ஃபார்முலா தான், simple interest equal to PNR by 100. அது என்ன அப்படின்றத நான் ஃபஸ்ட்டு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா என்னென்னா, இப்போ நம்ம ஒரு இடத்துக்கு லோனில் பைக் வாங்க போகிறோம்னு வைங்க. அந்த பைக்கோட ரேட்டு 50,000 ரூபா. அந்த பைக்கோட ரேட் எவ்வளோ? 50,000 ரூபா. இந்த 50,000 தான் அந்த பைக்குக்கான பிரின்சிபிள்னு சொல்லப்படுற அசல் அமௌண்ட். இந்த பைக்குக்கு நம்ம ஒரு குறிப்பிட்ட வருஷத்துல எடுப்போம் லோன்ல, அதுதான் என் அப்படின்னு சொல்லுவோம், வருஷம். இப்போ 50,000 ரூபாய்க்கு நம்ம ஒரு பைக் எடுக்கிறோம், அதை ஒரு 10 வருஷம் லோன்ல போடுறோம்னு வைங்க. 10 வருஷம் அதுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், வட்டி வீதம் அப்படின்றது ஒரு 2% வச்சுப்போம். அதுதான் ரேட் ஆஃப் பர்சன்டேஜ் ஆர் அப்படின்னு சொல்றோம். அதுதான் 2%. அப்போ இந்த 50,000 ரூபாய்க்கு 10 வருஷத்துக்கு 2% எவ்வளோ வட்டி வீதம் வருதுன்னு பார்ப்போம். 50,000 என் வந்து 10 வருஷம், ரேட் ஆஃப் பர்சன்டேஜ் எவ்வளோ? 2 டிவைடட் 100. அடிச்சு கொடுத்தோம்னா எவ்வளோ வருது? 500 இன்ட்டு 5000 இன்ட்டு 2 10,000 ரூபா வருது. அப்போ 50,000 ரூபாய்க்கு 2%க்கு 10 வருஷத்துக்கு மொத்தமாக நம்ம கட்டக்கூடிய வட்டி வீதம், அதுதான் தனி வட்டின்னு சொல்லுவோம். அந்த வட்டி வீதம் மட்டும் 10,000 ரூபா. அப்போ ஓவராலா ஒரு பைக்கு நீங்கள் போய் அந்த கம்பெனியில் ஒரு கம்பெனியில் எடுக்கும்போது அவங்க லோன்ல எப்படி போடுவாங்க? இந்த பிரின்சிபல் அமௌண்ட் 50,000 ரூபா, 10 வருஷத்துக்கு 2% ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்ல கிடைக்கக்கூடிய தனி வட்டி 10,000 ரூபா சேர்த்து ஓவராலா 60,000 ரூபாய உங்களுக்கு ஒரு 10 வருஷத்துல லோன்ல 6,000 ரூபாய போடுவாங்க. இந்த 60,000 ரூபா பிரின்சிபல் 50,000, நமக்கு கிடைச்ச சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் 10,000 சேர்ந்ததுதான் நம்ம ஏன்னு சொல்லுவோம். அந்த ஏ தான் மொத்த தொகை. ஓகே, இதுதான் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட். ரொம்ப ஈஸியான ஒரு கான்செப்ட். இதை அடுத்தடுத்த சம்ல நம்ம பார்ப்போம்.
ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் கணக்கு பார்த்தீங்கன்னா அசல் 25,000 கொடுத்துட்டாங்க. 8% வட்டி வீதத்துல 3 வருஷத்துக்கான தனி வட்டி நமக்கு கேட்டிருக்காங்க. இந்த இடத்துல பிரின்சிபல் சொல்லப்படுற அசல் நமக்கு கொடுத்துட்டாங்க, 8% வட்டி வீதம் நமக்கு கொடுத்துட்டாங்க, 3 வருஷத்துக்கான தனி வட்டி கேட்டிருக்காங்க. தனி வட்டிக்கான ஃபார்முலா நான் என்ன சொன்னேன்? SI equal to PNR by 100. Okay, இந்த சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் தான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். பிரின்சிபல் இங்க எவ்வளவு கொடுத்துருக்காங்க? 25,000 ரூபா. என்னன்னு சொல்லப்படுற டைம் என்ன? 3 வருஷம். ஆர் ரேட் ஆஃப் பர்சன்டேஜ் எவ்வளோ? 8%. அப்போ பர்சன்டேஜில் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணுவோம்? 100 கீழே போடுவோம். 2 ஜீரோக்கு 2 ஜீரோ அடிச்சு கொடுத்தோம்னா மிச்சம் இருக்கிறது நமக்கு 250 3 8. இதை மல்டிபிள் பண்ணோம்னா நமக்கான ஆன்சர் கிடைச்சிரும். 25 8 எவ்வளோ ஆச்சு? 200 ஆச்சு. அப்போ 200 இதுல இருக்க ஒரு ஜீரோ சேர்த்தோம்னா 2000. 2000 3 வருஷத்துக்கு போட்டோம் அப்படின்னா எவ்வளோ ஆச்சு? 6,000 ரூபா. அந்த 6,000 ரூபா தான் 25,000 ரூபாய்க்கு 8% வட்டி வீதத்துல கிடைச்சிருக்கக்கூடிய தனி வட்டி தொகை. அடுத்த கணக்கை பார்ப்போம். அடுத்த கணக்கு 68,000 ரூபாய்க்கு 16 2/3% வட்டி வீதத்துல 9 மாதங்களுக்கான தனி வட்டி. இதுல என்ன கொடுத்துருக்காங்க? வட்டி வீதத்தை கலப்பு பின்னத்துல கொடுத்துருக்காங்க. அசல் கொடுத்துட்டாங்க, வட்டி வீதம் கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி டைம் வருஷத்துல கொடுக்காம மாசத்துல நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்டுக்கான வட்டி வீதம் எவ்வளோ? SI equal to PNR by 100. Principal எவ்வளோ? 68,000 ரூபா. டைம் 9 மாசம். ஒரு வருஷத்துக்கு எத்தனை மாசம்? 12 மாசம். அதனால நம்ம இதை என்னன்னு எடுத்துக்க போறோம்? 9/12 அப்படின்னு எடுத்துக்க போறோம். ரேட் ஆஃப் பர்சன்டேஜ் எவ்வளவு கொடுத்துருக்காங்க? கலப்பு பின்னத்துல கொடுத்துருக்காங்க. அதை நம்ம நார்மல் பின்னத்துக்கு மாத்த போறோம். அப்ப 16 3 எவ்வளோ? 48 2 50. 50/3 பர்சன்டேஜுக்கு 100 எடுத்துக்கிறோம். 2 சைவருக்கு 2 சைவர், 1 3 3 3 3 9, 6 2 12.
இரண்டா 4 மிச்சம் 1, ஐரெண்டா 10, மூவிரண்டு 6, மூவிரண்டு 6, நாலு இரண்டு 8, ஓர் மூணா 3. இப்போ நமக்கு மிச்சம் இருக்கக்கூடியது என்ன? 34 25. இதை நம்ம மல்டிபிள் பண்ணோம்னா நமக்கான தனி வட்டி தொகை கிடைச்சிடும். 34 25 மல்டிபிள் பண்ணோம்னா எவ்வளோ வருது? 34 25, 4 5 20, 0 மிச்சம் 2, 3 5 15 2 17, 4 2 8, 3 2 6, 0, 8 7 15, மிச்சம் 1, 1 1 2 6, 6000, சாரி 34ஐயும் 25ஐயும் மல்டிபிள் பண்ண போகிறோம். 4 5 20, 0 மிச்சம் 2, 3 5 15 2 17, 4 2 8, 2 3 6, 0, 8 7 15க்கு 5, மிச்சம் 1, 1 1 2 6, 6650 ரூபா இதற்கான தனி வட்டி வீதம் வருது. இதுல ஆப்ஷன் மட்டும் ராங்கா இருக்கும். சரி, நம்ம அடுத்த கணக்கு என்னன்னு பார்ப்போம். இதுல அரவிந்த் என்பவர் 8000 ரூபா ஆகஸ்ட் 7% தனி வட்டி வீதத்துல கடனாக வாங்கியிருக்காரு. 2 வருஷ முடிவுல அவர் செலுத்த வேண்டிய தனி வட்டியும் தொகையும் கேட்டிருக்காங்க. நமக்கு அரவிந்த்ன்றவர் 8000 ரூபா ஆகஸ்ட கடனை வாங்கியிருக்காருன்னு சொல்லிட்டாங்க. அதுதான் அசல் அமௌண்ட். என்ன வட்டி வீதத்துல வாங்கியிருக்காரு? 7%. அதுதான் என்ன. எத்தனை வருஷம் வாங்கியிருக்காரு? 2 வருஷ முடிவுல தான் அந்த கடனை அவர் அடைக்கிறாரு. யாருக்கு? ஆகாஸ்ட அடைக்கிறாரு. அதை தனி வட்டி அமௌண்ட்டையும் கேட்டிருக்காங்க, மொத்தமா அவர் செலுத்தின தொகை என்னன்னு கேட்டிருக்காங்க. அப்போ ஃபார்முலா என்ன? SI equal to PNR by 100. Principal amount 8000 ரூபா, 2 வருஷம் என்ன, ரேட் ஆஃப் பர்சன்டேஜ் எவ்வளோ? 7%. அடிச்சு கொடுத்தோம்னா 8 2 80, 2 7 மிச்சம் இருக்கு. 8 2 16, 160, 160 இன்ட்டு 7 16, 7ஆல் மல்டிபிள் பண்ணோம்னா 6 7 42 2 மிச்சம் 4, ஓர் 7 7, 7 4 11. இந்த 0 சேர்த்தோம்னா 1120 நமக்கு கிடைக்குது. இந்த 1120 தான் அவர் செலுத்த வேண்டிய தனி வட்டி. இதுல தனி வட்டியும் கேட்டிருக்காங்க, மொத்த தொகையும் கேட்டிருக்காங்க. அப்ப கடன் அடைக்கிறவர் என்ன பண்ணுவாரு? அசலோட வட்டியும் சேர்த்து தான் அடைப்பாரு. அந்த 8000த்தோட இந்த 1120 கூட்டிக்கணும். கூட்டினா நமக்கு என்ன கிடைக்கும்? தனி வட்டி 1120, மொத்தம் அவர் செலுத்த வேண்டிய தொகை 9120. இதுதான் இதுக்கான ஆன்சர். நாலாவது கணக்கு, அடுத்த கணக்கு பார்ப்போம். அசல் அமௌண்ட் இதுலயும் கொடுத்துட்டாங்க, ரூபாய் 6750க்கு 219 நாளுக்கு 10% வட்டி வீதத்துல கிடைக்கக்கூடிய தனி வட்டியுடைய மதிப்பு கேட்டிருக்காங்க. 6750 அப்படின்ற அசல் கொடுத்துட்டாங்க, என்ன கொடுத்துட்டாங்க, ஆறும் கொடுத்துட்டாங்க. என்னன்னா இதுல எப்படி கொடுத்துருக்காங்க? 219 நாள்னு கொடுத்துருக்காங்க. இப்போ வரைக்கும் நம்ம பார்த்ததுல ஓவராலா வருஷத்துல பார்த்தோம், ஒரு கலப்பு பின்னத்துல மாசம் கொடுத்ததை பார்த்தோம். இப்ப 219 நாள்னு கொடுத்தா நாளுக்கு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பார்ப்போம். ஃபார்முலா என்னது? SI equal to PNR by 100. இதுல சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் தான் கண்டுபிடிக்க போறோம். பிரின்சிபல் 6750. இதுல டைம் வந்து 219 நாள் கொடுத்துருக்காங்க. அப்போ ஒரு வருஷத்துக்கு எத்தனை நாள்? 365 நாள். அப்போ அதை 219 பை 365ன்னு எடுத்துக்கலாம். மொத்தம் 10% ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் அடிச்சு கொடுத்தோம்னா 0க்கு 0, 0க்கு 0, அஞ்சால் அடிச்சு கொடுத்தோம்னா 7 5 55, மிச்சம் 1, 3 5 15, ஓர் 5 5, மிச்சம் 1, 3 5 15, மிச்சம் 2, 5 5 25, ஓர் 73 73, 3 73 219, 135 மூணால் மல்டிபிள் பண்ணோம்னா எவ்வளோ வரும்? 3 5 15, மிச்சம் 1, 3 3 9 1 10க்கு 0, மிச்சம் 1, ஓர் 3 3 3 1 4, 405 தான் அவர் செலுத்தக்கூடிய தனி வட்டியின் மதிப்பு. இப்படி உங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய எண்ணை வந்து, அதாவது காலத்தை அவங்க வருஷத்துலையும் கொடுக்கலாம், மாசத்துலையும் கொடுக்கலாம், நாளுக்கும் கொடுக்கலாம். வருஷத்துல கொடுத்தா நம்மளுக்கு பிரச்சனையே இல்லை, ஸ்ட்ரைட்டா 4 வருஷமோ 5 வருஷமோ கணக்கில் போட்டு நம்ம செஞ்சிடலாம். இதுவே நாட்களுக்கு கொடுத்தா நம்ம ஒரு வருஷமா அதை கணக்கிட்டு 365 நாளுக்கு எத்தனை நாள் கேட்டிருக்காங்க அப்படின்ற மாதிரி செய்யணும். இதுவே அவங்க மாசத்துல கேட்கும்போது ஒரு வருஷத்துக்கு எத்தனை மாசம்? 12 மாசம். 12 மாசத்துல அவங்க 3 மாசம் கேட்கறாங்களா 4 மாசம் கேட்கறாங்களா, அதுக்கேற்ற மாதிரி அதுக்கான வட்டி தொகையோ இல்ல அசல் தொகையோ நம்ம கண்டுபிடிக்கணும். அடுத்த கணக்கை பார்ப்போம். அஞ்சாவது கணக்கு.
14% தனி வட்டி வீதத்துல ரூபாய் 1400 5/2/1994 இருந்து வரை முதலீடு செய்யப்படும் போது கிடைக்கக்கூடிய மொத்த தொகை 19/4/1994 வரை கிடைக்கக்கூடிய மொத்த தொகை கேட்டிருக்காங்க. இதுல 14% தனி வட்டி வீதம் ஆர் கொடுத்துட்டாங்க, பிரின்சிபல் அமௌண்ட் நமக்கு கொடுத்துட்டாங்க. என்ன நமக்கு ஒரு நாளாவோ வருஷமாவோ எதுவுமே கொடுக்காம ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தை கொடுத்துட்டாங்க. டேட்ல 5/2/1994 இருந்து 19/4/1994 கொடுத்துட்டாங்க. இப்போ இதுக்குள்ள இருக்க ஃபர்ஸ்ட் நாட்களை கண்டுபிடிக்கணும். இதுக்கு தான் நம்ம ஆல்ரெடி நேற்று வீடியோல பார்த்துருந்தோம் டேட் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்றது. நம்ம டேட்டு கண்டுபிடிக்கிறதுன்றது இப்படி எல்லா கணக்குலையுமே நமக்கு யூஸ் ஆகும். அப்படி நமக்கு கொடுத்துருக்கக்கூடியது பிப்ரவரி மாசம் கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது மாசம் 5ஆம் தேதியில இருந்து நமக்கு கணக்கிட சொல்லியிருக்காங்க. அப்போ ஃபர்ஸ்ட் பிப்ரவரி மாசம் இது லீப்பா நான் லீப்பான்றதை கண்டுபிடிக்கணும். 1994 நாலால வகுப்படணும். ஒரு நாள் 4, நானாங்க 16, மிச்சம் 3, ஒம்பித்து நாங்க 36, மிச்சம் 3 34, நாலால வகுப்படாது. இது ஒரு நான் லீப் இயர். அப்போ 28 நாள் 5 போச்சுன்னா மிச்சம் 23. மார்ச் கேட்டிருக்குது, ஏப்ரல்ல கேட்டிருக்காங்க. பிப்ரவரி மார்ச்ல 31 நாள், ஏப்ரல்ல 30 நாள். ஆனா நமக்கு 19 நாளுக்கான தொகை தான் கேட்டிருக்காங்க. அப்ப 19ன்னு எடுத்துக்கிறோம். 9 1 10, 13க்கு 3, மிச்சம் 1, 2 1 3, 3 3 6, 6 1 7, 73 நாளுக்கான வட்டி தொகை, வட்டியோட சேர்த்த மொத்த தொகை தான் நம்ம இதுல கண்டுபிடிக்க போறோம். அப்ப சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்கான ஃபார்முலா என்னது? SI equal to PNR by 100. Okay, இதுல பிரின்சிபல் அமௌண்ட் என்ன கொடுத்துருக்காங்க? 1400. என்ன நம்ம கண்டுபிடிச்சோம்? 73 நாள். அந்த 73 மட்டும் நம்ம போடக்கூடாது, ஒரு வருஷத்துக்கு 365 நாள். ரேட் ஆஃப் பர்சன்டேஜ் என்ன? 14%. ஓகே, பர்சன்டேஜுக்கு 100. இதை நம்ம என்ன பண்ணலாம்? ஸ்ட்ரைட்டாகவே அடிச்சு கொடுக்கலாம். 73 இன்ட்டு 5ஆவே நம்ம அடிச்சு கொடுத்தோம்னா 365 வரும். ஒரு 73 73, 5 73 365ன்னு வரும். சைவருக்கு சைவர் அடிச்சு கொடுத்துரும். அப்ப மிச்சம் நமக்கு இருக்கக்கூடியது என்ன? 14 14 கீழே ஒரு 5 இருக்கு. அப்ப 14 14 196 டிவைடட் 5. இதை அடிச்சு கொடுத்தோம்னா என்ன வரும்? ஓர் 5 5, மூவஞ்சா 15, மிச்சம் 4, ஒம்பித்தஞ்சா 45, மிச்சம் 1 அஞ்சால வகுப்படாது, 0 சேர்த்துக்கிறதுனால புள்ளி வச்சுக்கிறோம். அப்ப 10ன்றது ஈரஞ்சா 10, 39.2ன்றது அவர் செலுத்தக்கூடிய வட்டி தொகை. 14% தனி வட்டி வீதத்துல 1400 ரூபாய்க்கு 73 நாளுக்கு அவர் செலுத்தக்கூடிய வட்டி தொகை தான் 39.2 ரூபா.
அவங்க கேட்டிருக்கிறது என்னன்னு முதல் ஆப்ஷனை நல்லா கவனிக்கணும். மொத்த தொகைன்னு கேட்டிருக்காங்க. அப்போ மொத்த தொகையை நான் என்னன்னு சொல்லியிருக்கேன், பிரின்சிபிளோட நம்ம கண்டுபிடிக்கக்கூடிய சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டை கூட்டிக்கணும். அப்போ பிரின்சிபிள் எவ்வளோ, 1400ஓட இந்த 39.2 கூட்டினோம்னா 1439.20ன்றது ஆன்சர். அடுத்த கணக்கை பார்ப்போம். ரூபாய் 1600க்கு 2 வருஷத்துக்கு 4 மாசத்துல கிடைக்கக்கூடிய தனி வட்டி 252 அப்படின்னு கொடுத்துட்டாங்க. வட்டி வீதத்தின் மதிப்பு. இப்படி இந்த சம்ல உங்களுக்கு அசல் கொடுத்து காலம் வட்டி வீதம் கொடுத்து தனி வட்டி கேட்கலாம், இல்ல தனி வட்டி அசல் காலம் கொடுத்து வட்டி வீதம் கேட்கலாம். இப்படி என்ன கேட்டாலும் நமக்கு ஒரே ஒரு ஃபார்முலா தான், SI equal to PNR by 100. எஸ்ஐனா ஒன்றும் இல்லைங்க, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், அவ்வளோதான். இதுல நம்ம கொடுத்துருக்கக்கூடியது என்னன்னு ஃபர்ஸ்ட் எடுத்துப்போம். 1600க்கு அந்த 1600 தான் அசல். என்னன்றது என்ன, 4 மாசம். அப்போ காலம் 4 மாசம், ஒரு வருஷத்துக்கு 12 மாசம் அப்படி எடுத்துக்கணும்னு சொல்லியிருந்தேன். ரேட் ஆஃப் பர்சன்டேஜ் தான் நமக்கு கேட்டிருக்காங்க. ஓகே, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் 252 அவங்களே கொடுத்துட்டாங்க. இப்போ இங்கிட்டு இருக்கிறத பூராமே இந்த சைடு கொண்டு வந்துட்டோம்னா நமக்கான ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கிடைச்சிரும். 252 கீழே இருக்கிற 100 மேலே போயிடுமா? அப்படியே மேலே இருக்கிறதெல்லாம் கீழே வருமா? 16 1600. இந்த 4/12 இங்கிட்டு வரும்போது என்ன ஆகும்? தலைகீழாகும், 12/4 ஆயிடும். இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணோம்னா நமக்கான ரேட் ஆஃப் பர்சன்டேஜ் என்னன்னு கிடைச்சிடும். 2 0க்கு 2 0 அடி ஆயிரும். ஒரு நாங்க 4, முன்னாங்க 12, 252 16. அப்போ இதை அடிச்சு கொடுத்தோம்னா 8 2 16, ஓ 2 2, ஈ 2 4, மிச்சம் 1, 6 2 12, 4 2 8, 6 2 12, 3 2 6, 63/4 வருது. இதுக்கு மேல நம்மளால ஒரு முழு எண்ணை அடிக்க முடியாது. ஆன்சர்ல என்ன இருக்குன்னு ஃபர்ஸ்ட் ஆப்ஷனை பாருங்க. நமக்கான வட்டி வீதத்தின் மதிப்பு புள்ளியில கேட்டிருக்காங்களா இல்ல கலப்பு பின்னத்துல கேட்டிருக்காங்களான்றத பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஆன்சரை மாத்த போறோம். இதுல நமக்கு கலப்பு பின்னத்துல கேட்டிருக்காங்க. அப்ப இதை எப்படி நாம மாத்துவோம்? இதை நம்ம 4ஆல வகுத்தோம்னா ஒரு நாளா 4, மிச்சம் 2, ஐநாங்கா 20.
Okay fine. 63/4 வகுத்தோம்னா என்ன கிடைக்கும்? ஒரு நாங்க 4, மிச்சம் 2, ஐ நாங்கா 20. ஓகே, மிச்சம் 3, 15 3/4ன்னு வரும். இதுல ஆப்ஷன் மட்டும் மாறி இருக்கு, பார்த்து குறிச்சு வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட், 46,000 அசலானது ஓராண்டு 9 மாதங்கள்ல 52,440 மாறுகிறது எனில் தனி வட்டி வீதத்தின் மதிப்பு கேட்டிருக்காங்க. இதுல அசல் கொடுத்துட்டாங்க, காலம் நமக்கு கொடுத்துட்டாங்க, அதே மாதிரி ஒரு தொகையா மாறுதுன்னு சொல்லிட்டாங்க. தனி வட்டி வீதத்தோட மதிப்பு தான் நமக்கு கேட்டிருக்காங்க. அப்போ இந்த 46,000 அசலுன்றது தான் நமக்கான பிரின்சிபல். ஃபார்முலா என்னது? SI equal to PNR by 100. Principal 46,000. என்னன்னு கொடுத்துருக்காங்க? ஓராண்டு 9 மாதம்னு கொடுத்துருக்காங்க. இதை நம்ம மொத்தமாவே மாசத்துக்கு மாத்திக்க போறோம். அப்போ ஒரு வருஷத்துக்கு 12 மாசம், 12 9 கூட்டினோம்னா 21 மாசம் ஓவராலா ஒரு வருஷத்துக்கு 12 மாசம். ரேட் ஆஃப் பர்சன்டேஜ் தான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். இந்த 46,000 இந்த ஒரு வருஷம் 9 மாசத்துல என்ன மாறுதான்? 52,440 மாறுது. அப்போ இந்த ரெண்டு தொகைக்கான வித்தியாசம் தான் தனி வட்டி. அப்போ 52,440ல இருந்து 46,000 மைனஸ் பண்ணிக்க போறோம். பண்ணோம்னா ஆன்சர் என்ன வரும்? 4 12ல 6 போக 6, 64,040 தான் ஆன்சர், Simple interest. Okay, இப்போ இதை பூரா நம்ம இங்கிட்டு கொண்டு வந்துட்டோம்னா நமக்கான வட்டி வீதத்தின் மதிப்பு கிடைச்சிரும். 64,000 6,440 இன்ட்டு 100 கீழே 46,000. இது இங்கிட்டு வரும்போது என்ன ஆகும்? தலைகீழி ஆகும். அப்போ 12 கீழே 21ன்னு வரும். இதை அடிச்சு கொடுத்தோம்னா 0க்கு 0 அடிச்சிடலாமா? 2 சைபர், ஒரு சைபருக்கு ஒரு சைபர். இதை 3 அடிச்சு கொடுக்கலாமா? 4 3 12, 7 3 21. இதை 2ஆல் அடிச்சு கொடுக்கலாம். ஈரெண்டா 4, மூவிரெண்டு 6, மூவிரெண்டு 6, ஈரெண்டா 4, ஈரெண்டா 4. இப்போ இதை திருப்பி 7ஆல் நம்மளால அடிச்சு கொடுக்கலாம். ஓர் 7 7, 4 7 28, மிச்சம் 4, 6 7 42, 23 2 46. அப்போ நமக்கு மிச்சம் இருக்குது 2, 4. இந்த ரெண்டை மல்டிபிள் பண்ணோம்னா என்ன ஆகும்? 8% வட்டி வீதம் நமக்கு கிடைச்சிடும். இவ்வளவுதான் Simple Interest. Riya என்பவர் ரூபாய் 15,000 10% தனி வட்டி வீதத்தில் கடனாக பெற்றார். அந்த கடனை முடிக்கும் போது ரூபாய் 9,000 தனி வட்டியாக செலுத்துறார். அவர் கடனை செலுத்த பயன்படுத்திய காலம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ரியா அப்படின்றவரு 15,000 வாங்குறாங்க கடனா, அதுக்கான அசல் தான் இந்த 15,000. 10% தனி வட்டி வீதத்துல கடனா வாங்குறாங்க. அந்த கடனை முடிக்கும் போது அவங்க செலுத்தக்கூடிய தனி வட்டி தொகை 9,000 ரூபாய். அப்ப நமக்கு அசல் தெரியும், தனி வட்டி சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் தெரியும், என்ன தனி வட்டி வீதத்துல செலுத்தியிருக்காங்கன்னு தெரியும். இதுல நமக்கு தேவை என்ன? அவங்க எடுத்துட்ட காலம் என்னன்னு தான் கேட்டிருக்காங்க. அதாவது என்ன கேட்டிருக்காங்க. அப்போ ஃபார்முலா என்னது? SI = PNR by 100. ஒவ்வொரு தடவை கணக்கு செய்யும் போதும் ஃபார்முலாவை எழுதி எழுதி செய்யுங்க, ஃபார்முலா ஆட்டோமேட்டிக்காவே மனப்பாடம் ஆயிடும். Simple Interest எவ்வளோ? 9,000. பிரின்சிபல் அமௌண்ட் 15,000. என்ன எவ்வளோ காலம் எடுத்திருக்காங்க அதுதான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் 10%. ஓகே, இப்போ இதெல்லாம் இங்கிட்டு கொண்டு வந்தா நமக்கான காலம் கிடைச்சிருமா? அவங்க எடுத்துக்கிட்ட காலம் அந்த கடன் அடைக்கிறது. ஓகே, 9,000, 100, 15,000, 10. இப்போ இதை அடிச்சு கொடுத்தோம்னா நமக்கான ஆன்சர் கிடைச்சிருமா? 2 சைவருக்கு 2 சைவர், சைவருக்கு சைவர், சைவருக்கு சைவர். 2 15 30, 4 15 60, 6 15 90. இதை அடக்கி அவங்க எடுத்துக்கிட்ட காலம் தான் எவ்வளோ? 6 வருஷம். அடுத்த கணக்கை பார்க்கலாமா? எத்தனை ஆண்டுகளில் 1600 ஆனது ஆண்டுக்கு 6% தனி வட்டி விகிதத்துல 6720 உயரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க. 5600 அப்படின்ற 5600 அப்படின்ற பிரின்சிபிள் கொடுத்துட்டாங்க. ஆண்டுக்கு 6% வட்டி வீதம் கொடுத்துட்டாங்க. அது என்னவா கூடுதுன்னு சொல்லியிருக்காங்க, 6720 கூடுது. நம்ம என்ன கேட்டிருக்காங்க, என்ன வருஷத்துல இந்த 6720 அது கூடி இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்கான ஃபார்முலா என்னது? SI = PNR by 100. இதுல பிரின்சிபல் எவ்வளோ? 5600.
என்னதான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் 6% டிவைடட் 100. இந்த 5200 6720. ஒரு அமௌண்ட் கொடுத்து அந்த அமௌண்ட் இந்த காலகட்டத்தில் உயருது அப்படின்னு கணக்குல கொடுத்துட்டாங்கனாலே அந்த எதுவுமே கிடையாது, மொத்த தொகையை தான் கொடுத்துருப்பாங்க. மொத்த தொகைன்றது நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன். பிரின்சிபல் அமௌண்ட்டும் அவங்க ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் செலுத்தின தனி வட்டியும் சேர்ந்ததான் இந்த மொத்த தொகை. அப்ப இந்த மொத்த தொகையில இருந்து நம்ம பிரின்சிபலை கழிச்சோம்னா நமக்கான சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட் கிடைச்சிரும். 6720 5600 கழிச்சா என்ன வரும்? 0 2 7 6 போக 1 6 5 போக 1. இதுதான் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட். இப்போ இதெல்லாம் இங்கிட்டு கொண்டு வந்தா நமக்கான டைம்னு சொல்லப்படுற எண் கிடைச்சிரும். அப்போ இதெல்லாம் இங்கிட்டு கொண்டு வரலாமா? கீழே இருக்கிற 100 மேலே போயிடும், இந்த 5600 கீழே வந்துடும், மேலே இருக்க 6 கீழே வந்துடும். இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணோம்னா நமக்கான ஆண்டு என்ன, காலம் என்னன்றது கிடைச்சிரும். 2 சைவருக்கு 2 சைவர், ஓர் 56 56 2 56 112. அப்போ நமக்கு இருக்கிறது ஃபைனலா 20/6ன்னு கிடைச்சிருக்கு. இந்த 20/6 நம்ம புள்ளியிலையும் கொண்டு வரலாம், கலப்பு பின்னத்துலையும் கொண்டு வரலாம். ஆப்ஷனை பார்க்கணும். அடுத்து ஆப்ஷன்ல எப்படி கேட்டிருக்காங்க? கலப்பு பின்னத்துல தான் கேட்டிருக்காங்க. அப்போ இந்த கலப்பு பின்னத்துல கேட்டிருக்கப்போ அதை நம்ம கலப்பு பின்னமா மாத்த போறோம். இதை இன்னும் சுருக்கலாமா? 3 2 6 10 2 20. இந்த 10/3 நம்ம கலப்பு பின்னத்துல எப்படி போடலாம்? 3 3 3 9, மிச்சம் 1, 3 1/3 ஆண்டுகள். இதுதான் இதுக்கான ஆன்சர். இப்போ வரைக்கும் நம்ம சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்ல ஒரு 9 மாடல் பார்த்துருக்கோம். தனி வட்டி கண்டுபிடிக்கிறது, காலம் எல்லாமே கொடுத்து தனி வட்டி, காலம், அசல் கொடுத்து வட்டி வீதம் கண்டுபிடிக்கிறது, வட்டி வீதம், அசல், மொத்த தொகை கொடுத்து காலம் கண்டுபிடிக்கிறது, இப்படி நிறைய மாடல் பார்த்துருக்கோம். இது எல்லாமே சிம்பிளானதான். இந்த SI equal to PNR by 100 formula வச்சீங்கன்னா கொடுத்தது என்ன அப்படின்றத அப்ளை பண்ணி கொடுக்காததை நம்ம ஈக்குவல் டு கங்கிட்டு மாத்தினாலே நமக்கான ஆன்சர் கிடைச்சிடும். இது உங்களுக்கு ஒரு ஹோம்ஒர்க் மாதிரி. 10வது கணக்கா நான் ஒன்று கொடுத்துருக்கேன். மொத்த தொகை கொடுத்துட்டாங்க, பிரின்சிபிள் கொடுத்துட்டாங்க, எண்ணு கொடுத்துட்டாங்க, ரேட் ஆஃப் பர்சன்டேஜ் அதுதான் நம்ம கண்டுபிடிக்க போறோம். இந்த ஏன்றதை நான் ஆல்ரெடி என்னன்னு சொல்லியிருக்கேன், அசலும் பிரின்சிபிளும் தனி வட்டி எஸ்ஐ ரெண்டுமே சேர்ந்ததுதான் இந்த மொத்த தொகை.
நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. நடத்தின ஃபார்மேட்ல இருந்து ஒரு கேள்வி கொடுத்துருக்கேன். இதுக்கான ஆன்சரை செஞ்சு கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இந்த சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் இன்னைக்கு 10 சம் பார்த்துருக்கோம். இதனோட தொடர்ச்சியை இனி வர்ற கிளாஸஸ்ல பார்ப்போம். இன்னையிலிருந்து TNPSC group 4, group 2, 2A, TNUSRB, SI, PC இது மாதிரியான சிலபஸ் ஓரியன்டான மேக்ஸ் ரீசனிங் டாபிக்ஸை நம்ம தினசரி வீடியோவில் பார்க்க போகிறோம். இத்தோட இன்னைக்கான சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கான்செப்ட் முடியுது. Thank you.